அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று விநாயகர் சதுர்த்தி. எல்லாருக்கும் நல்லபடியாக இறைவனோட அருள் கிடைக்கணும்னு வாழ்த்தி வேண்டி வணங்குகிறேன். உங்களோட அதாவது இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். அதுவும் இல்லாமல் இன்னைக்கு நிறைய பேருக்கு மேரேஜ் நடக்குது, விசேஷங்கள் நிறைய இருக்குது. ஸோ அவங்களுக்கு எல்லாமே இன்னைக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை வந்து லைக் பண்ணும்போது ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஹைப்பை போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல மாதிரி வீடியோஸ், அதாவது இதே மாதிரி பலன்கள் சொல்கிற வீடியோஸ் அதிகமாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஹைப்பை பயன்படுத்தி நீங்களும் பலன் அடையலாம். உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி கமெண்ட் பண்ணுறவங்க மதியம் 3 மணிக்கு லைவ் வர்றதுக்கு விருப்பம் இருக்கவங்கன்னு எடுத்துக்கிட்டு மதியம் லைவுக்கு வரலாம். வர விருப்பம் இருக்கிறவங்க உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணால் மட்டும் போதும். ஹைப்பை பண்ணிவிட்டு ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆப்ஷனை பயன்படுத்திக்கிறது நல்லது. இது உங்களோட சுய ஜாதகத்துக்கு பலன் தர மாதிரி இருக்கும். இப்போ தேதி பார்த்தீங்கன்னா 27/8/2025 விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா வளர்பிறை சதுர்த்தி திதி பகல் 3:46 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு பஞ்சமி திதி இருக்குது. நாள் முழுக்க நல்ல திதி தான். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:06 வரைக்கும் அஸ்த நட்சத்திரம் இருக்குது. அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோகமாக இருக்குது. சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு இருக்குது. சூரிய உதயம் காலையில் 5:57க்கும் சூரியன் மறைவு மாலை 6:23க்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் 9:15 முதல் 10:15 வரை, மாலை பகல் 1:45 முதல் 2:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலையில் 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. ராகுகாலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 12:10லேருந்து 1:43 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7:30லேருந்து 9:04 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 10:37லேருந்து 12:10 வரைக்கும் இருக்குது. சதுர்த்தி திதியில் சுபகாரியங்களுக்கு செய்கிறதுக்கு ஏற்ற ஒரு திதி. அதே மாதிரி நல்ல ஒரு பலன் தர விதமான திதியாக தான் இருக்குது. கொஞ்சம் நல்ல காரியங்களும் தவிர்க்கலாம். ஆனால் சுப காரியங்களை செய்கிறதுல பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு புது வீடு புக, காது குத்த, கல்வி துவங்க, பூணூல் கல்யாணம் பண்ணலாம், பதவி ஏற்க, குளம் கிணறு வெட்ட, பயிர் தொழில் செய்ய, திருமணம், சாமி ரூம் அமைக்க அந்த மாதிரி செய்யலாம். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேச ராசிக்கு ஜெயம், ரிஷப ராசிக்கு மறதி, மிதுன ராசிக்கு சுகம், கடக ராசிக்கு உயர்வு, சிம்ம ராசிக்கு நட்பு, கன்னி ராசிக்கு அமைதி, துலாம் ராசிக்கு புகழ், விருச்சிக ராசிக்கு ஆதரவு, தனுசு ராசிக்கு பெருமை, மகர ராசிக்கு சுபம், கும்ப ராசிக்கு செலவு, மீன ராசிக்கு போட்டி. இந்த ராசி பலன் எல்லாருக்குமே சுமூகமாக இந்த நாள் சந்தோஷமாக இருக்கட்டும்னு வாழ்த்துக்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிவிட்டு ஹைப் பண்ண கொடுங்க. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஆல்ரெடி சந்தோஷம் உற்சாகம் எல்லாமே இருக்குது. அதுவும் வந்து விசேஷங்கள் இருக்குது. வேலையை பொறுத்தளவுக்கு தொழில் செய்கிறவங்களுக்கு வேலை இருக்கும், வேலையில் லீவாக தான் இருக்குது. நாளை வந்து மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போகலாம். குடும்பத்தில் சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்கு.
அதே மாதிரி சாமி கும்பிடுறதும் விசேஷங்களும் குடும்ப உறவுகளை ஒன்றா இணைக்கிறதுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஜாலியாக வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்கள் நாள் முழுக்க இருக்குது. நாளில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சிறப்பான சாதகமான நாள். உங்களோட கடின உழைப்புக்கு மூலிமா நல்ல ஒரு பலன் தர விதமாக இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மனசு அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. தெளிவான சிந்தனைகள் இருக்குது. மனசுக்கு நிறைவான சந்தோஷங்கள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தொழிலில் உங்களோட திறமைகளை பாராட்டுற மாதிரி இருக்குது. அது நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி பணி கீழே வேலை செய்கிறவங்களும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்கிறது உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போவீங்க. ஒற்றுமையாக இருப்பீங்க. விசேஷங்கள் அப்படிங்கிறனால குடும்பத்தில் உறவுகள் வருவதனால ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் ஏற்படும். மன நிம்மதி தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. பணம் விஷயத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பாராத பண வரவு இருக்குது. அதனால உங்களோட சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சந்தோஷங்கள் நிறைவாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. வளர்ச்சிக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் நாள் போகும். எல்லா விஷயமும் உங்களுக்கு இன்னைக்கு சாதகமாக தான் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 6, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீல நிறமாக இருக்குது. மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு பலன் தர விதமாக நாள் இருக்குது. மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் ஜாலியாகவும் கொண்டு போங்க. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இந்த நாளில் இல்லை. இந்த நாளை சாதகமாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் சாமியெல்லாம் கும்பிட்டு வீட்டை விட்டு வெளியில் கிளம்பி ஒன்றா வெளியில் தனியாக போனாலும் சரி, இல்லை குடும்பத்தோட பசங்களோட போனாலும் சரி, ஏன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் மனசுக்கு நிம்மதி இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. தொழில் செய்கிறவங்க அங்கே ஓவர் the ஃபோனில் நீங்கள் வந்து தொழிலை மேனேஜ் பண்ணுங்கள். அப்போ கண்டிப்பாக போகணுன்னு அவசியம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தில் பிரச்சனை எதுவும் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். உறவினர்கள் வருகையால் தேவையில்லாத வீண் பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதெல்லாம் தவிர்க்க நீங்கள் வெளியில் கிளம்பி போயிட்டீங்கன்னா நல்லதாக இருக்கும். சந்தோஷங்கள் இருந்தாலும் கொஞ்சம் மன வருத்தங்களும் கவலைகளும் இருக்கத்தான் செய்து கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. ஏன்னா அதிகமான மனக்குழப்பம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. மனநிலையும் சரியில்லை, வேதனைகள் அதிகமாக இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க சாமி கும்பிட்டு பாட்டு கேளுங்க. இல்லைன்னா சினிமாவுக்கு போங்க. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் சவால்கள் இருக்கத்தான் செய்து. அதனால் திட்டமிட்டு உங்களோட தொழிலை கவனிக்க வேண்டியது அவசியம். அப்படி முடியலையா லீவு விட்டுட்டு நீங்கள் குடும்பத்தோடையும் துணையோடையும் வெளியில் போக வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இன்றைக்கி பதட்டமான மனநிலை அதை துணைக்கிட்ட காமிக்கிற மாதிரி இருக்கும். சாமி கும்பிட்டாலும் மனசில் சஞ்சலங்கள் இருக்கத்தான் செய்து அதை தவிர்க்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு வெளியில் தனிமையாக போயிட்டிங்கன்னா நல்லது. அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லதாக இருக்கும். புரிதலை ஏற்படுத்த ட்ரை பண்ணுறது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களோட ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவே வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்ப கவனம். சரிவிகித சாப்பாடு சாப்பிட வேண்டியதுக்கு, அதாவது டயட் ஃபுட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 2, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறமாக இருக்குது. நாளை வந்து பொறுமையாகவும் அமைதியாகவும் கொண்டு போனீங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு இன்னைக்கு நேற்றை போலவே கலக்கங்கள் இருக்க தான் செய்யுது. கையில் பணப்பற்றாக்குறை வந்து எந்த விஷயத்துலையும் உங்களால் சுறுசுறுப்பாக இருக்க முடியல. மந்தமாகவே இருக்கிற மாதிரி இருக்கீங்க. பண வரவு இல்லை, ஆனாலும் பண இழப்புகள் ஏற்படுது, விரயங்கள் ஆகுது, இருக்கிற சேமிப்பு கரையுதுன்னு கவலையாக இருக்குது. குடும்பத்துக்குள்ள பணத்தால் தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்குது. யாரோட ஆதரவும் இல்லை, தனியாக தனிமரமாக நிற்கிற மாதிரி உணர்வுகள் இருக்குது. ஏகப்பட்ட குழப்பங்கள், பிரச்சனைகள் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. நெகட்டிவான எண்ணங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட வருத்தங்களெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்கிற செயல்களில் வெற்றி வெற்றி பெறதுக்கு ரொம்பவே முயற்சி எடுக்க வேண்டியதாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காதீங்க. எது நாள் போகிற போக்கில் போகட்டும்னு போங்க. சாமி கும்பிட்டு அமைதியாக படுத்து ஓய்வு எடுக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு செயல்திறனில் உங்களோட செயல்திறனில் உங்களுக்கே வேலையில் அதிருப்தி இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தொழிலில் கொஞ்சம் வேலைகளை கையால் ரொம்பவே திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் கஸ்டமர்கள் கிட்டேருந்து பேர் கெட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதல் ரொம்பவே கம்மியாகிற மாதிரி இருக்குது. புரிதல் இல்லாத நேரத்தில் எதையாவது பேசி பிரச்சனைகளை பெருசாக்காமல் பார்த்துக்கோங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை ஏமாற்றத்தை அளிக்கிற மாதிரி இருக்குது. எதிர்பார்த்த பண வரவு இல்லை. கஷ்டப்பட்டு சேமித்த பணம் காணாமல் போகிற மாதிரி இருக்குது. அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. அது ரொம்பவே வருத்தத்தை ஏற்படுத்தும். செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். மருத்துவ செலவுகள் கட்டாயமாக இருக்குது, கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவைப்பட்டால் சிகிச்சை எடுத்துக்கோங்க. அந்த எடுத்துக்கிறது ரொம்பவே அவசியமாக இருக்குது. இல்லைன்னா வலி அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சளாக இருக்குது. நாளை வந்து நிதானமாக, அமைதியாக, ஜாலியாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு நீங்கள் செய்கிற சின்ன காரியங்கள் கூட பெரிய நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. பெரிய முயற்சிகள்லாம் வேணாம், எதுக்கும் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மகிழ்ச்சியாக குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நாள் முழுக்க செய்கிற செயல்கள், காரியங்கள் எல்லாமே அனுகூலமான பலன்கள் உண்டு. உங்ககிட்ட இன்னைக்கு நம்பிக்கையும் உறுதியும் நிறையவே இருக்குது. மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போவீங்க. எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நாள் இருக்குது.
சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. உறவினர்கள் வருகை குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்பாராத தனவரவு ரொம்பவே சந்தோஷமாக திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாள், மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைஞ்ச ஒரு நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து முக்கிய சந்திப்புகளில் பங்கு பெற வாய்ப்புகள் இருக்குது. தொழில் சம்மந்தமாக யாரையாவது போய் பார்க்கலாம். அதே மாதிரி வேலை விஷயமாவும் நீங்கள் மீட்டிங் பண்ணுறது நல்லதாக தான் இருக்கும். உங்களோட கருத்து மற்றும் தகவல் பரிமாற்றம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. வளர்ச்சிக்கு உண்டான நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நட்போட பழகுவீங்க. ரெண்டு பேருக்குள்ளே மகிழ்ச்சி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷம் நிறைஞ்ச நாளாக இருக்குது. புரிதல் அதிகமாக இருக்கிறனால பார்வையாலேயே பேசிக்கிற நாளாகவும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய நாளாகவும் தான் இருக்குது. கவலையே இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கடின உழைப்புக்கு இல்லைன்னா முயற்சிக்கு மூலிமா நல்ல ஒரு பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. புதிய முதலீடுகள் செய்வீங்க. பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். சேமிக்கிறதுக்கும் அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் கடகராசிக்கு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல், மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வச்சிருக்கும். எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியங்களே இல்லை. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 1, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறமாக இருக்குது. கடகராசிக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைவும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. செய்கிற காரியங்கள் எல்லாமே அனுகூலமான பலன்கள் கொடுக்கும். குடும்பத்தோட வெளியில் ஒன்றா போயிட்டு வர்றது, மகிழ்ச்சியை தர்றது எல்லாமே சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு வந்து பொறுப்புகள்னால சில காரியங்களை செய்ய வேண்டியதாக இருக்குது. தேவையில்லாத விஷயங்கள்லாம் தலையில் இழுத்து போட்டுக்காதீங்க. ஏகப்பட்ட சிந்தனைகளை போட்டு மனசுக்குள்ளே குழப்பிக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு உங்களோட நாளை சுமூகமாகவும் சந்தோஷமாகவும் கொண்டு போகிறது நல்லது. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முயற்சி பண்ணுங்க. செலவுகள் அதிகமாக இருக்கத்தான் செய்யும். குடும்பத்திலையும் நீங்கள் இன்னைக்கு லீவுங்கிறனால சில பிரச்சனைகளும் எழதான் செய்யும். உங்களோட முயற்சிகளில் வெற்றி பெற அதிகமாக திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலையும் திருப்தியும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போங்க. சாமி கும்பிடுறது, குடும்பத்தோட வெளியில் டைம் ஸ்பெண்ட் பண்ண போனீங்கன்னா அது நல்ல ஒரு திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்த அளவுக்கு நல்ல உறவு கிடையாது. தொழிலில் கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இல்லை. எல்லா வேலையும் நீங்களே இழுத்து போட்டு செய்கிற மாதிரி இருக்கும். தொல்லைகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சில சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு தன்னிச்சையாக செஞ்சாலும் நீங்கள் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. அடுத்தவங்கள நம்பாதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட தேவையில்லாத வார்த்தைகளை பேசுகிற மாதிரி இருக்கும். அதை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. புரிதலை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி செய்யுங்க. சில விஷயங்களை பொறுமையாக எடுத்து சொல்லி நாளை பக்குவமாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி குடும்பத்தில் சாமி கும்பிடுற செலவுகள் இருக்குது. அதுவும் இல்லாமல் தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியதும் கண்காணிக்க வேண்டியதும் அவசியம். இல்லைன்னா சேமிப்பு கரைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. எண்ணெய் பதார்த்தங்களை சாப்பிட்றத தவிர்த்துருங்க. நாளை அமைதியாகவும் பொறுமையாகவும் கொண்டு போங்க. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது.
உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 7, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிறமாக இருக்குது. நாளை வந்து முடிஞ்ச அளவுக்கு புத்திசாலித்தனமாக, அமைதியாக, சமயோஜித புத்தி கொண்டு செயல்பட வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாமல் நிதானமாக வேணும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு கொஞ்சம் பொறுப்புகள் இருக்குது, தெளிவுகள் இருக்குது. ஆனாலும் பொறுப்புகள் அதிகமாகறனால ஏகப்பட்ட சிந்தனைகள், எதை செய்கிறது எதை விடுறதுன்னு தெரியாமல் குழப்பங்களோட இருக்கீங்க. குழப்பத்தெல்லாம் தவிர்த்துட்டு நாளை பதட்டப்படாமல் கொண்டு போக வேண்டியது நல்லது. மனசை அமைதியோட வச்சுக்க வேண்டியது அவசியம். உங்கள் வளர்ச்சியில் நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்களில் தடைகள் அதிகமாக தான் இருக்குது. நம்பிக்கையோட சமாளிக்க வேண்டியது அவசியம். உங்ககிட்ட இன்றைக்கி உற்சாகமும் தன்னம்பிக்கையும் அவசியம் தேவை. உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணி நாளை கொண்டு போங்க. எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. குடும்பத்தாரோட ஆதரவு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால தனிச்சையான மனநிலை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வருத்தங்கள், கவலைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை நேரத்துக்கு செஞ்சு முடிக்க முடியாது. கூட வேலை செய்கிறவங்களோ கீழே வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு இல்லை. அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து நடந்துக்க வேண்டியது அவசியம். இன்றைக்கி உங்களோட மீட்டிங்கில் நீங்கள் கலந்துக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சில ஆன்லைன் மீட்டிங்லாம் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியம். வேலைகளை கரெக்டாக பிளான் பண்ணி திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட சின்னதாக பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. தவறான புரிதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசு விட்டு பேச வேண்டியதாக இருக்கும். பிரச்சனைகளை தவிர்க்க புரிதலை அதிகப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் அதிக அளவில் சம்பாதிக்கிற ஆற்றல் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால ஏகப்பட்ட வருத்தங்கள் இருக்குது. சேமிக்க முடியாது. விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மிதமான ஆரோக்கியம், கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 5, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிகப்பு கலராக இருக்குது. நாளை வந்து அமைதியாகவும் பொறுமையாகவும் கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறைக்கு 2 முறை யோசித்து செஞ்சிங்கன்னா பாதகம் இல்லாத நாளாக கொண்டு போக வாய்ப்புகள் உண்டு. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு பொறுத்தளவுக்கு இன்னைக்கு செலவுகளும் விரயங்களும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் பண சம்மந்தத்தினால சில பிரச்சனைகள் எழற மாதிரி இருக்குது. சூழ்நிலைகளை பத்திரமா கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். இன்னைக்கு நிறைய சூழ்நிலைகள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இல்லை, எதிர்பார்த்ததுக்கு எதிர்பதமாக இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் விழிப்போடவும் எச்சரிக்கையோடையும் கையாள வேண்டியது அவசியம். மனசை அமைதியாக வச்சுக்க தியானம் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னைக்கு நாள் முழுக்க தன்னம்பிக்கை, உறுதி தேவை. எந்த ஒரு செயல் செய்கிறதா இருந்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க, பயப்படாதீங்க. பயம் உங்களுக்கு இன்னைக்கு பதட்டத்தை அதிகமாக்குற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் பிரச்சனைகள் இருக்குது.
குடும்பத்தில் உறவுகளால் சண்டைகள், சச்சரவுகள் இருக்கலாம். பணத்தால் சில வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, தவிர்த்துருங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்கும். இன்றைக்கி நேரத்துக்கு முடிக்க முடியாது. உங்களோட திட்டம் வேறு, நீங்கள் நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்குது. வேலைகளை குறிப்பாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணையோட உறவில் நல்ல புரிதல் கிடையாது. நல்ல ஒரு நட்பான அணுகுமுறை மேற்கொண்டு துணைக்கிட்ட அணுக வேண்டியது அவசியம். சில சில விஷயங்கள்லாம் பெருசாக எடுக்காமல், சீரியஸாக எடுக்காமல் விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் இருக்குது, ஆனால் பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுங்க. அதே மாதிரி பணப்பற்றாக்குறையும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி மற்றும் கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்கும். பொறுமைய நிதானமும் இன்றைக்கி அவசியமாக தேவைப்படுது. உங்களோட அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பிங்க் கலராக இருக்குது. நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். மனசு விட்டு எதையாக இருந்தாலும் வெளிப்படையாக பேசுனீங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எதுக்கும் ரொம்ப அலட்டிக்க வேண்டாம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு வந்து உங்ககிட்ட வந்து நல்ல ஒரு உறுதி இருக்குது, நல்ல ஒரு தெளிவான சிந்தனைகள் இருக்குது. நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே உறுதியாகவும் நல்ல ஒரு தெளிவாகவும் இருக்குது. நல்ல அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். கடினமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. நல்ல ஒரு திட்டமிடல் உங்ககிட்ட இருக்குது. குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் இருக்குது. நல்ல ஒரு வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நண்பர்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அது உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும். நாள் முழுக்க இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. பண வரவு நல்லா இருக்குது. அது பணம் வரதுனால மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்குது. உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிக்க ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தொழிலில் நல்ல உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தி உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடித்து நல்ல ஒரு பலன் தர விதமாக நாள் நல்லாவே இருக்கும். அதிக அளவில் லாபம் சம்பாதிக்கவும் வாய்ப்பு இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கங்க. முடிச்சுட்டு உங்களோட நாளை உற்சாகமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேரும் பரஸ்பர கருத்துக்களை மாறிக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு புரிதல் அதிகமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒன்றா வெளியில் போகும் சந்தோஷமான தருணங்களும் அனுபவிக்க வாய்ப்புகள் அதிகம். நாளை வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்குது. உங்களோட பணம் சம்பாதிக்கிற ஆற்றல் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பயனுள்ள முதலீடு செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. ஆன்லைனில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு பயன்படுத்திக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுக்கலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் மன உறுதியும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. விருச்சிக ராசிக்கு அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா தங்க நிறமாக இருக்குது. நாள் உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் சாதகமாக தான் இருக்குது. எதை பற்றியும் கவலை தேவை இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியான நிகழ்வுகள் சுற்றி நடக்குது. சூழ்நிலைகள் எல்லாமே சாதகமாக இருக்குது. தெளிவான சிந்தனைகள் முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. உங்களோட எதிர்காலத்துக்கும் முன்னேற்றத்துக்கும் நேரம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. உங்களோட இனிமையான பேச்சும் மேன்மையான பேச்சும் உங்களோட வெற்றிக்கு சாதகமாக இருக்கும். பல வழிகளில் இன்றைக்கி உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் உண்டு. குறிப்பாக சொல்லணும்னா சுபகாரியங்கள் முடிவுக்கு வரும். உறவினர்கள் வருகை நல்ல ஒரு சுப செய்தியை கொண்டு வந்து தர மாதிரி இருக்குது. வருமானம் தொழிலையும் சரி வேலையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்கும். குடும்பத்தாரோட ஆதரவு எல்லா விஷயத்துலையும் இன்றைக்கி இருக்குது. உங்களுக்கு ஆதரவாய் ஆறுதலாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு நல்ல பலனளிக்கிற வகையில் சாதகமாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிப்பீங்க. வேலை விஷயமா பயணம் இருக்குது. அதன் மூலிமா நல்ல ஆதாயம் தர விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. எதிர்கால வளர்ச்சிக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட இனிமையான வார்த்தை மூலிமா துணையை மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வச்சுக்குவீங்க. சூழ்நிலைகள் நல்லாவே இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அன்பும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கலாம். வெளியில் ஒன்றா போயிட்டு வரது மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு அதிகமாக தான் இருக்குது. சின்ன கடன் வகையில் இன்றைக்கி பணம் தரதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகள் இருக்குது, அதுவும் கட்டுக்குள்ளே வச்சுக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடனை குறைக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. மகிழ்ச்சியான நாளாக தான் தனுசு ராசிக்கு இருக்குது. தனுசு ராசிக்கு அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறமாக இருக்குது. நாளை வந்து வளர்ச்சிக்கு உகந்த நாளாக இருக்குது. சரியான விதத்தில் திட்டமிட்டு கொண்டு போனீங்கன்னா நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லாவே இருக்கும். உங்களோட குடும்ப முறைப்படி சம்பிரதாய முறைப்படி வழிபாடு செய்வீங்க. ஆன்மீக ஈடுபாடு மனசுக்கு அமைதியை மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. அதை முடிச்சுட்டு வந்துட்டு முக்கிய குடும்பத்துக்கு உண்டான வேலைகளை நிறைய செய்ய வேண்டியதாக இருக்கும். மனசுக்குள்ளே ஏகப்பட்ட சிந்தனைகள் இருக்குது. முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. வேலை அதிகமாக இருக்கிறனால, செய்யக்கூடிய காரியங்கள் அதிகமாக இருக்கிறனால நாளை வந்து திட்டமிட்டு கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். பதட்டமாக இல்லாமல் நாளை அமைதியாக கொண்டு போகிறது எல்லா விஷயத்துக்கும் உங்களுக்கு சாதகமாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. முறையாக திட்டமிட்டு ஒழுங்குபடுத்தி வேலைகளை செய்யுங்க.
எந்த ஒரு வேலையும் நிலுவையில் வைக்காதீங்க. நிலுவையில் வைக்கிற வேலை பிரச்சனையாக்குற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி உடனே உடனே முடிச்சிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக போக வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை இன்னைக்கு பேசும்போது ரொம்பவே கவனம். ஏன்னா பேசுகிற வார்த்தைகளில் சிக்கல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அனுசரித்து போகிறதும் புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து போகிறதும் நல்லதாக இருக்கும். உறவில் நல்லிணக்கம் புரிதல் ஏற்படுத்துறதுக்கு முயற்சி செய்யுங்க. அவங்களுக்கு புரிகிற மாதிரி உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. அவங்களோட கருத்துக்களுக்கு மதிப்பளிக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பசங்களால் சின்ன உரசல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்குது. அது எல்லாமே குடும்ப பொறுப்புகள் காரணமாக ஏற்படுற செலவுகள். உங்களோட தேவைகளையே பூர்த்தி செய்யறதுக்கு சின்ன அளவில் கடன் வாங்குகிற சூழ்நிலை உண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தேவைப்பட்டால் சிகிச்சை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஐ ட்ராப்ஸ் விட்டு கண்ணை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. உங்களோட லக்கி நம்பர் அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 2, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சையாக இருக்குது. நாளை வந்து நிதானமாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கவனம் இல்லாமல் செய்யாமல் பொறுமையாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு கவலை அதிகமாக இருக்குது. மனசில் ஏதோ ஒரு வெறுமை இருக்கிற மாதிரி இருக்கும். குழப்பங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களால் சிறப்பாக செயல்பட முடியாது. உங்களோட வேலைகளை செயல்களை சாதாரண போக்கில் எடுத்துக்கிட்டு போங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் அதிக ஈடுபாடோ அதிக எதிர்பார்ப்போ இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் தடைகள் இருக்கும். குடும்பத்தாரோட ஆதரவு இல்லை. தனிமையான மன நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவே வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. நாளை வந்து உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகணும்னா எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாமல் பதட்டப்படாமல் அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் உங்ககிட்ட இன்னைக்கு தன்னம்பிக்கையோ உறுதியோ இல்லை. எதையோ இழந்தது போல உணர்வு இருக்குது. மனசில் ஏகப்பட்ட கவலைகள் இருக்குது. அதனால உங்களோட வேலைகளை சிறப்பாக செய்ய முடியாது. முறையாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா வேலைகளை நேரத்துக்கு முடிக்க முடியும். வேலைகளில் தவறுகள் ஏற்படாமல் கவனமாக திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட மன உறுதி இல்லை. உங்கள் மேலேயே உங்களுக்கு அதாவது இன்செக்யூர் ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை துணைக்கிட்ட ஈகோவாக வெளிக்காட்டுவீங்க, கோவமாக வெளிக்காட்டுற மாதிரி இருக்குது. அது உறவை நல்லிணக்கத்தை பாதிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக ஒதுங்கி போயிடுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை ஏமாற்றத்தை தான் தரும். எதிர்பார்த்த பண வரவு இல்லை. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கே முடியாது. அது சேமிக்கிறது ரொம்பவே கஷ்டம். இருக்கிற சேமிப்பு கரைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பணத்தை கவனமாக செலவுகளை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவைப்பட்டால் தகுந்த சிகிச்சை எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 8, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீல கலராக இருக்குது. நாள் உங்களுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமாக இல்லை. பொறுமையும் நிதானமும் அமைதியும் இருந்ததுன்னா நாளை பொறுமையாக கொண்டு போகலாம்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, மீன ராசி. உங்களுக்கு அர்ப்பணிப்பு நல்லாவே இருக்கும். செய்கிற செயல்கள், காரியங்கள்ல நல்ல ஒரு இன்வால்வ்மெண்ட்டோடு செஞ்சு முன்னேற்றகரமான பலன்களை அடையலாம். குடும்பத்துக்குள்ள நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் இருக்குது. உங்களோட திறமைக்கான புகழ் இன்னைக்கு பெறக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் சின்ன சின்னதாக செய்கிற விஷயங்களும் பெரிய அளவில் நல்ல பலன்களை கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற மறைஞ்சிருக்கிற ஆற்றல்கள் வெளிப்படக்கூடிய நாள். குடும்பத்துக்குள்ள ஆதரவு இருக்குது, மகிழ்ச்சி இருக்குது, சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. பசங்களோட இனிமையான தருணமும் துணக்கூடையும் மகிழ்ச்சியாக இருக்கிற நாளாக இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஆதரவு உங்களுக்கு ரொம்பவே திருப்தியாக இருக்கும். நண்பர்கள் கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நாள் முழுக்க இனிமையாக போகும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றகரமான பலன் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு திடமான முயற்சி மூலியமாக சாதகமான பலன்களை பெறலாம். உங்கள் திறமை பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்களோட திறமை, உங்களோட அர்ப்பணிப்பு நல்ல ஒரு சிறப்பாக உங்களோட வேலைகளை செய்யக்கூடிய நாளாக தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உங்களோட உற்சாகமான போக்கு, துணைக்கிட்ட இனிமையான பேச்சு, அன்பான தருணங்கள் நிறையவே இருக்குது. இனிமையான நாளாக தான் இருக்குது. 2 பேருக்குள்ளேயும் பரஸ்பர புரிதல், மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. நாள் முழுக்க இனிமையாக கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி வளர்ச்சி சிறப்பாகவே இருக்குது. சேமிப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நிதி சம்பந்தமான எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நல்ல பலனையும் எதிர்காலத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம். உங்களோட மன உறுதி, உற்சாகம், தைரியம் எல்லாமே ஆரோக்கியத்தை நல்லாவே வச்சிருக்கும். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 1, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறமாக இருக்குது. நாளை வந்து மீன ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்குது. உற்சாகமாகவும் உறுதியும் உங்ககிட்ட இருக்குது. சுறுசுறுப்பும் அதிகமாக இருக்கும். கவலையே இல்லை, கவலைப்பட தேவையில்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுறவங்க கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். எவ்வளோ லைக்ஸ் வருதோ அதுக்கு உண்டான எங்களுக்கு கொஞ்சம் செல்ஃப் மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்கு நன்றி. கூடவே ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஹைப்பையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நிறைய வந்து உங்களுக்கு வீடியோஸ் இந்த மாதிரி அப்கமிங் வீடியோஸ் நிறையவே வரும். உங்களோட ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து எங்களோட சேனலை தொடர்ந்து பார்க்குறீங்க. முடிஞ்ச அளவுக்கு நண்பர்களுக்கும் உங்களோட தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி லைவுக்கு வர விருப்பப்படுறவங்க உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணிவிட்டு லைவ்னு மென்ஷன் பண்ணுங்கள். குறைஞ்சது 20 கமெண்ட் இருந்தால் போதும். கண்டிப்பாக நான் 3 மணிக்கு லைவ்ல இருப்பேன். விசேஷங்கள் ஃப்ரீயாக தான் இருக்கும். நீங்களும் வீட்டில் ஃப்ரீயாக தான் இருப்பீங்க. உங்களோட நாளை பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு நல்லாவே இருக்கும். உங்களுக்கு உதவுறதுக்காக தான் நாங்கள் இந்த மாதிரி சர்வீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை பலனடைகிறது உங்கள் கையில் இருக்குது. நன்றி, வணக்கம்.